பொன்னி.
என்னங்க போன்ல யாரு?
அது இவங்க இவங்க
என் அப்பா தானே?
ஆ ஆ ஆ ஆமாம்.
ம், உங்க மாமனார் கிட்ட தான் பேசிட்டு இருந்திருக்கீங்க. அதுக்கு ஏன் இவ்ளோ தடுமாறுறீங்க? ஆமா, ஏதோ ஒரு பொண்ணு பிரச்சனைன்னு பேசிட்டு இருந்தீங்க, என்ன ஆச்சு?
ஆ ஒன்றும் இல்லை, அது வீட்டில் வேலை செய்கிற பொண்ணை அவங்க வீட்டுக்காரன் அடிச்சிட்டானா, அது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனால் போலீஸ் கேஸ் அது இதுன்னு ஏதாவது ஆகுமான்னு கேட்டார்.
ஆஹா,
அப்படி இருந்தால் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னேன், அவ்வளோதான்.
அது சரி. இப்பெல்லாம் மாமனாருக்கு மருமகன் கிட்ட மட்டும்தான் பேச தோணுது, பொண்ணுகிட்ட எல்லாம் பேச தோணவே மாட்டேங்குது. ம், சரி, நான் ஆபீஸ் கிளம்பிட்டேன், வரீங்களா?
இல்லை, நான் ஒரு மெயில் அனுப்பணும், நீ போ, நான் வரேன்.
சரிங்க, நான் முன்னாடி போறேன்.
ஆ ம்.
ம்.
டேய் இந்தா, நல்லா கழுவிக்க, ஒரு தடவை பாத்துக்க, அப்புறம் அது சொட்ட இது சொட்டேன்னு சொல்லாத.
ஆ
ஆமா.
ஆ பாட்டி, நம்ம ஊர்ல துரைசாமி கிட்ட சீட்டு போட்டிருந்தோம்ல, இருபதாயிரம் ரூபாய், அது நமக்கு விழுந்துருச்சான்.
ஆ? ஆமா. ஆ?
அவன் என் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டான்.
ஆ?
ஆ ஆ ஆ
போட்டானா? துட்டு கொடுத்துட்டான். ம், நான் கூட நாம இந்த பக்கம் வந்துட்டோமே, எங்க அவன் கம்பி நீட்டிடுவானோன்னு பார்த்தேன். பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா ஆமா, எப்படி கம்பி நீட்டுவான் பாரு.
ஆ ஆ ஆ
பல குரல்ல பேசி பல தோசைகளை சுட்டு சீட்டு கட்டின காசு அது.
ஆ ஆ கண்டிப்பா.
தொலைச்சிட மாட்டேன் அவன.
இத பாரு, இதெல்லாம் இருக்கட்டும் விடு. பேங்க்ல இருக்கிற காசு எடுத்து கையில வச்சுக்க.
ஓ,
கையில இருக்கிற காசு தான்ப்பா அவசரத்துக்கு உதவும்.
ஆ ஆ சரி, சொல்லிட்டேல, நான் போய் எடுத்துக்கிறேன்.
புரியுது இல்ல? ஆ சரி.
ஆ சரி, போனை நோண்டாம போய் வேலையை பாரு போ.
ஆ ஆட, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
எங்க வேலை என்ன போன்லயா இருக்கு?
டடடடா டடடா.
இத வச்சுக்கிட்டு.
அண்ணே,
ஏய் ஐஷு வா.
ஆ, அட
அண்ணே,
பர்றா,
வா ஐஷு.
ஐசம்மா,
அண்ணனுக்கு ஏதோ வாங்கிட்டு வந்திருக்க போல இருக்கு.
ஆ
என்ன ஐஷு, நீ வர்றப்பெல்லாம் எப்ப பார்த்தாலும் உங்க அண்ணனுக்கு மட்டும்தான் கிஃப்ட் வாங்கி கொடுப்பியா?
ஆம், அண்ணி, இது அண்ணனுக்கு இல்ல, இந்த தடவை சின்ன தம்பிக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்.
சின்ன தம்பிக்கா? அவனுக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
ஆம்,
என்ன ஐசம்மா, எனக்கா என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ஆ.
ம்,
என்னது இது ஐசம்மா?
பார்த்தா தெரியல, பேண்ட் ஷர்ட்.
பேண்ட் செட்டா? எனக்கா? நான் எந்த காலத்துலமா பேண்ட் செட்டு போட்டேன்? சின்ன வயசுல டவுசர் போட்டேன். அதுக்கப்புறம் எப்பவுமே லுங்கி தான்.
சின்ன தம்பி, இதுக்கு முன்னாடி நீ பேண்ட் ஷர்ட் போட்டியா இல்லையாங்கிறதெல்லாம் கேள்வி இல்ல. இனிமே நீ நம்ம கடையில பேண்ட் ஷர்ட் போட்டு தான் வேலை பார்க்கணும்.
ஐசம்மா, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? அடுப்புல நிக்கிறவன் எப்படி பேண்ட் செட்டு போட்டு வேலை பார்க்க முடியும்?
ஆமா ஐஸ்வர்யா, சின்ன தம்பியோட லாஜிக் கரெக்ட் தானே?
அண்ணே, அவன் தான் புரியாம பேசுறானா நீயும் பேசுற. கடைக்கு சாப்பிட வர நிறைய பேரு ஒருத்தன் எப்படி சமைக்கிறான்லாம் பாக்குறது இல்ல, அவன் என்ன ட்ரெஸ்ல இருக்கான் தான் பாக்குறாங்க. ஒருத்தன் லுங்கிலையும் அழுக்கு சட்டையிலுமா இருந்தா அவன் கேவலம், அந்த கடையே கேவலம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க.
ம்.
அதனால டேஸ்ட் மட்டும் விஷயம் இல்ல, ட்ரெஸ்ஸிங் தான் விஷயமா இருக்கு. அதனாலதான் சின்ன தம்பி இந்த ட்ரெஸ்ஸுக்கு மாறணும்னு சொல்றேன்.
ஐஸ்வர்யா சொல்றதும் கரெக்ட் தானே சூர்யா?
டேய் சின்ன தம்பி, ஏண்டா அந்த பொண்ணு அவ்வளவு தூரம் சொல்லுது இல்ல, அது சொல்றதான் கரெக்ட். இத பாரு, நான் சொல்றேன், ஒழுங்கு மரியாதையா அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டு வாடா, போடா.
ஐயய்யா, எனக்கெல்லாம் அது போட்டு பழக்கம் கிடையாது.
ஆ
ஹேய் சின்ன தம்பி, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், வாங்க.
ம்
பாசு, நீங்க எனக்கு பாசு. நீங்க போய் எனக்கு ட்ரெஸ் மாத்தி விடுவீங்களா?
ஹேய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா வாங்க, வா வாங்கு,
ம் ம்.
பாசு, எதுக்கு பாசு இது?
போலாம் வா. ம் போ.
பா பா பா. ஆ. ம். ஆ. ஐயோ ஐயோ, என் பேரனா அது? அப்பப்பப்பப்பா, என் கண்ணே பற்றும் போல இருக்கே, என் ராசா. டேய் அப்படியே இரு, நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். ஆ, அழகா சிரிச்சுட்டே இரு. ம்,
ஆஹா.
டேய்
ஆ ஆ ஆ ஆ சூப்பரு.
எப்படி இருந்த என் பேரன் இப்படி ஆயிட்டான்னு ஸ்டேட்டஸ் போட்டு சோஷியல் மீடியால போட போறேன்டா, சோஷியல் மீடியால.
ஐயே நான் பாசு. ஐசம்மா, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு?
பிரமாதமா இருக்கு.
ஆ பவித்ரா தங்கச்சி, நீங்க சொல்லுங்க எப்படி இருக்கு?
அட்டகாசமா இருக்கு.
எல்லாரும் பார்த்துட்டீங்களா? நான் சொல்றத எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. நான் பார்க்கிற வேலைக்கு இந்த Dress set ஆகாது.
ம்.
என் லுங்கி சட்டை தான் இந்த வேலைக்கு செட் ஆகும். அதனால எல்லாரும் ஆசை தீர பார்த்துட்டீங்களா? நான் போய் இப்ப மாத்த போறேன்.
சின்ன தம்பி, ப்ளீஸ் ப்ளீஸ், வேண்டாம் வேண்டாம், ட்ரெஸ் எல்லாம் மாத்தாத.
ஐசம்மா சொன்னா புரிஞ்சுக்கங்க, இந்த Dress எல்லாம் நமக்கு செட் ஆகாது. இந்த Dress போட்டு எவனாச்சும் அடுப்புல வேலை பார்க்க முடியுமா? கொஞ்ச நேரத்துல வேர்த்து கொட்டும், Dress எல்லாம் கரியாயிடும், நல்லாவே இருக்காது ஐசம்மா. நான் வேணா தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி நல்ல நாளுக்கு வேணா இந்த Dress போட்டுக்கிறேன்.
இத பாரு, கறி ஓட்டுனா ஓட்டட்டும், நான் உனக்கு வேற ட்ரெஸ் வாங்கி தரேன் ப்ளீஸ். ஆனா இத மட்டும் மாத்தாத.
சோ எத்தனை Dress வாங்குவீங்க ஐசம்மா? வாரத்துக்கு ஒரு Dress வாங்க முடியுமா? சும்மா இருங்க நீங்க.
ஆ, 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 ஏய் டேய் டேய், இங்க பாரு எவ்வளவு லைக்ஸ் வந்திருக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி நானூறு லைக்ஸ். போஸ்ட் போட்டு கொஞ்ச நேரத்துல வந்திருக்குடா. டேய் டேய், என் ராசா இல்ல, என் தங்கம் இல்ல, மாத்தாதடா.
ஏய் தாய் கிழவி, வேலை செய்யறதுக்கு இந்த Dress வசதியா இருக்காதுங்கிறேன். உனக்கு லைக்ஸா முக்கியம்? சோறு முக்கியமா லைக்ஸ் முக்கியமா? லைக் போட்டவன் நாளைக்கு வந்து இங்க தோசை சுடுவானா? நம்ம வேலை பார்த்தாதான் நமக்கு சோறு. லைக்ஸா likes. I no like this dress. ம்
ஏய் சின்ன தம்பி,
<laughs> இங்க பாருங்க, இது எப்படி கம்ஃபர்டபுளா இருக்கு. ஆ? இதுதாங்க நமக்கு பொருத்தமா இருக்கும், நல்ல காத்தோட்டமா. ஆ?
இந்த ட்ரெஸ்ல தானே நீ இருப்ப, இந்த ட்ரெஸ் தானே உனக்கு வசதி. சரி, இனிமே நான் உன்கிட்ட எப்பயும் பேச மாட்டேன். பாய்.
ஐஷு,
ஏய் ஐஸ்வர்யா,
ஐசுமா,
ஐஷு நில்லு.
ஐஷு என்னாச்சு?
ஐசுமா, பாசு, நான் எதனா தப்பா பேசுனேன்?
எதுக்கு கோவப்படு? ஹேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, அவ பிடிவாதக்காரி அப்படிதான் விடு.
கோச்சிட்டு போறாங்க.
மேடம், உங்களுக்கு ஒரு கொரியர் வந்துச்சு.
கொரியர் வந்தா என்னன்னு பிரிச்சு பாரு. அது வேற என்கிட்ட வந்து சொல்லுவியா?
யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு தெரிஞ்சா சர்ப்ரைஸ் ஆயிடுவீங்க. அதான் ஓபன் பண்ணாம கொண்டு வந்தேன்.
யார்கிட்ட இருந்து வந்திருக்கு?
உங்களோட பிரிய சிநேகிதி பொண்ணுகிட்ட இருந்து வந்திருக்கு.
என்ன நக்கலா? என்னன்னு ஓபன் பண்ணி படி.
ம்.
இரண்டு கோடி ரூபாய் முறைகேடு நடந்ததற்கான விளக்கம் கேட்டு அறிக்கை. மதிப்பிற்குரிய முன்னாள் செயலர் திரு மாயா அவர்களுக்கு தாங்கள் பொறுப்பில் இருந்த காலகட்டத்தின் ஆடிட்டர் ரிப்போர்ட் வந்திருக்கிறது. அதில் இரண்டு கோடி ரூபாய் எந்த முறையான கணக்கும் காட்டப்படாமல் அக்கவுண்டிலிருந்து முறைகேடாக எடுக்கப்பட்டது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இல்லை என்றால் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
பதவியில உட்கார்ந்த உடனே அந்த பொன்னிக்கு திமிரு வந்துருச்சா? என்னையே உரசி பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாளா? அவளை என்ன செய்யறேன்னு பாரு.
ஹலோ மாயா, என்ன மாயா, எப்படி இருக்க? ம், செக்ரட்டரி போஸ்ட் வேற இல்ல, நிம்மதியா சந்தோஷமா இருக்கியோ?
ஏய் பொன்னி, உன் தகுதிக்கு மீறின பதவி உனக்கு கிடைச்ச உடனே தலகால் புரியாம ஆடுறியா? என்னதான் நீ தோகை விரிச்சி ஆடினாலும் வான்கோழி மயில் ஆயிடாது.
எது மாயா தகுதிக்கு மீறின பதவி? இங்க பாரு, என் தகுதிக்கு சம்பந்தமே இல்லாத எதையுமே நான் தூக்கி சுமக்கிறவ இல்ல. அதே மாதிரி தகுதி இருக்கிறதுனால தான் எனக்கு வெற்றியும் கிடைக்குது. புரிஞ்சுதா?
பொன்னி, ரொம்ப ஆடாத நீ. இப்ப எதுக்கு எனக்கு நீ இந்த நோட்டீஸ் அனுப்பியிருக்க? என்ன பழி வாங்குறியா?
கடவுளே, நான் எதுக்கு உன்னை பழி வாங்கணும் சொல்லு? இங்க பாரு, நீ பதவியில இருந்த நேரத்துல ரெண்டு கோடி ரூபாய் அனாமத்தா கணக்கே இல்லாம போயிருக்கு. அதுக்காக தான் உனக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன். அதுக்கு நீ பதில் சொல்லு, அவ்வளவுதான். இதுக்கு எதுக்கு நீ சம்பந்தம் இல்லாம உளறிக்கிட்டு இருக்க?
ஏய் பொன்னி, உன்ன மாதிரி அதிர்ஷ்டத்துல பணக்காரியானவன்னு என்ன நினைச்சிட்டு இருக்கியா? என் சொத்து மதிப்பு என்னன்னு உனக்கு தெரியுமா? ரெண்டு கோடி ரூபாங்கிறது ஒரு வருஷத்துல தர்மம் கேட்டு வர்றவங்களுக்கு நான் போடுற பிச்சை அது.
ஆ, அது சரி. நீ பரம்பரை பணக்காரியாவே இருந்துட்டு போ, பார்ன் வித் சில்வர் ஸ்பூனாவே இருந்துக்கோ. நான் திடீர் பணக்காரியாவே இருந்துக்கிறேன். ஆனா நீ பதவியில இருந்தப்போ ரெண்டு கோடி ரூபாய் கணக்குல வராம இருந்திருக்குல்ல, அதுக்கு நான் கேள்வி கேட்டுதான் ஆவேன், நீ பதில் சொல்லிதான் ஆகணும். ஏன் பணக்காரி சொல்லு. இத பாரு, நீ கையாடல் பண்ண ஒவ்வொரு பணமும் ஒவ்வொருத்தரோட வேர்வை துளி. அத யாரோ ஒருத்தர் கொள்ளையடிச்சிட்டு போறதை என்னால வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது.
இத பாரு, இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் எதுக்கு? நீ அந்த பணத்துக்கு கணக்கு கொடுக்க முடியுமா முடியாதா அத சொல்லு. இல்லனா லீகலா என்ன முடிவு பண்ணணுமோ அதை பண்ணலாம்.
பொன்னி, கேவலம் ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை காரணமா வச்சு என்ன அசிங்கப்படுத்தலான்னு முடிவு பண்ணிருக்கல்ல? உனக்கும் எனக்கும் இருக்கிற தனிப்பட்ட பகைக்கு இந்த மாதிரி பழி வாங்கலான்னு முடிவு பண்ணிருக்கல்ல?
ஹே, என்ன உளர்ற? ஆ, உனக்கும் எனக்கும் பந்தமே கிடையாது, அதுல என்ன தனிப்பட்ட பகை இருக்கு சொல்லு?
ம், என்னது, உனக்கும் எனக்கும் பந்தம் கிடையாதா? <laughs> உனக்கும் எனக்குமான பந்தத்தை நான் பேச ஆரம்பிச்சா உன் பரம்பரை மானமே கப்பல் ஏறிடும்டி. ஞாபகம் வச்சுக்கோ. உன் குடும்ப பெருமையே சந்தி சிரிச்சிடும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோ.
ஏய், என்னடி உனக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா? உனக்கு எனக்கு என்ன பந்தம் இருக்கு? ஆ, என்ன என் குடும்பம் சார்ந்து சிரிச்சிரும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க? என் குடும்பத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
பந்தம் இருக்கிறவங்க பகையோட இருந்தா எப்படி இருப்பாங்களோ அப்படிதானடி நீயும் இருக்க.
இத பாரு, இந்த அனாவசிய பேச்செல்லாம் பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. இங்க பாரு, நீ பதவியில இருந்த நேரத்துல ரெண்டு கோடி ரூபாய் காணாம போயிருக்கு. அதுக்கு கணக்கு சொல்லுவியா மாட்டியா அத சொல்லு.
ஏய், என் மடியில கனம் இல்லடி. அதுக்காக நான் சும்மா யாருக்கும் உட்கார்ந்து பதில் சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது. மத்தவங்களோட பணத்தை எடுத்து வாழணும்ன்ற அவசியமும் எனக்கு கிடையாது. உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ.
ஓகே, இதானே உன் பதில்? அப்போ ஃபைனலி நீ இதோட லீகல் கான்சிக்வன்சஸ டீல் பண்ணிக்கோ. ம், பாய்.
குட் ஷாட் மேடம், இப்படிதான் அவளுக்கெல்லாம் கொடுக்கணும். ஆமா, பேசிட்டு இருக்கும்போது உனக்கும் எனக்குமான பந்தத்தை நான் பேச ஆரம்பிச்சா உன் குடும்பமானும் சந்தி சிரிச்சிரும்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களே, அது என்ன மேடம்?
ஏய், பேசினதெல்லாம் வரிக்கு வரி ஒட்டு கேட்டுட்டு இருந்தியா? கொஞ்சம் கூட மேனஸ் இல்ல. இனிமே நான் எப்ப பொன்னிக்கிட்ட பேசினாலும் நீ வெளியில போய் நிக்கணும், புரியுதா? சும்மா அதிக பிரசங்கித்தனமா கேள்வி கேக்குற, போய் வேலையை பாரு.
இது வரைக்கும் வேலுச்சாமி கூட பேசும்போதுதான் வெளியே போன்னு சொல்லுவா, இப்ப பொன்னியோட பேசும்போது வெளியே போன்னு சொல்றா. சம்திங் ராங், என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிற.
எப்படியோ சந்துருவை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் அவனோட உயிர் அணுக்களை டாக்டரை கலெக்ட் பண்ண வச்சிட்டோமா.
என்னடி வாடகை தாய் விஷயத்துக்கு இவ்ளோ ரூல்ஸா?
ஆமாம்மா, ரொம்ப ஈஸின்னு நினைச்ச விஷயம் ரொம்ப கஷ்டமா தான் மூவ் ஆகுது.
ம்,
வாங்க அண்ணி. ஸ்வேதா
வா பிரீதா.
வாங்க அண்ணி.
வாமா.
வாங்க.
ம்.
இவங்க தான் என் அண்ணி பாரதி.
என்னம்மா அப்படி பாக்குறீங்க?
இல்ல, பிரீதா உன்னை பத்தி நிறைய சொல்லிருக்கா. அவ சொன்னதுக்கு கூடுதலாவே அழகா இருக்கம்மா.
You're so cute Bharathi.
உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றிங்க.
என் அண்ணிய இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க தான் கூட்டிட்டு வந்தேன் ஆண்டி. அண்ணி இப்போ வாடகை தாயா வர்றதுக்கு முழு விருப்பத்தோட இருக்காங்க. அந்த சரகேட் ப்ராசஸ்லாம் எப்ப ஆரம்பிக்கணுமோ ஆரம்பிச்சிடலாம்.
அத பத்தி தாம்மா பேசிட்டு இருந்தோம். நிறைய ரூல்ஸ் சொல்றாங்கம்மா. ஃபர்ஸ்ட் ரூலே ஸ்வேதாவும் மாப்பிளையும் மெடிக்கல் போர்டுக்கு முன்னாடி ஆஜராகணும்னு சொல்றாங்க. ஆனா அந்த விஷயத்த ஸ்வேதா அவ ஹஸ்பண்டுக்கு தெரியாம தான் பண்றா. ஆரம்பத்துல ஈஸியா தெரிஞ்ச ப்ராசஸ் போக போக கஷ்டம் ஆயிட்டே இருக்குமா.
எல்லாம் ஸ்வேதா சொன்னான். அண்ணிக்கிட்ட டிஸ்கஸ் பண்ண அண்ணி அதுக்கு வேற ஒரு ஐடியா சொல்றாங்க.
ஆ, என்னம்மா பாரதி?
நான் ஸ்வேதாக்கு வாடகை தாயா போறதுனால தானே இவ்ளோ ப்ரொசீஜர்ஸ்லாம் வருது. அதே இது என் ஹஸ்பண்டோட உயிரணு. அவர் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அவரோட குழந்தைய இப்போ நான் பெத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால இந்த உயிரணுவை வச்சு எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு நான் போய் நின்னா என்ன யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆ ஆ அதனால அப்படி பண்ணிடலாமா?
புரியலையேம்மா.
இல்ல ஆண்டி, ஸ்வேதா தனியா போய் வாடகை தாய் மூலமா குழந்தை வேணும்னு சொல்லும் போதுதான் நிறைய சிக்கல்கள்லாம் வருது. ஆனா என் அன்னைக்கு என் ஹஸ்பண்ட் இல்ல. ஆனா அவங்க போய் இது என்னோட ஹஸ்பண்டோட உயிரணுக்கள் தான், நாங்க பத்திரமா எடுத்து வச்சிருக்கோம், ஆனா அவர் இப்ப இல்ல, இந்த உயிரணுக்கள் மூலமா நான் குழந்தை பெத்துக்க விரும்புறேன்னு சொன்னா அதை யாருமே கேள்வி கேட்க முடியாதுல்ல, அதனால அப்படி போயிடலான்னு அண்ணி சொல்றாங்க.
ஆ, இதோ பாருங்க, இதுல வேற எதுவும் சிக்கல் வந்துராதேம்மா.
இந்த சமயத்துல இது ஒண்ணுதான் ஆண்டி பர்ஃபெக்டான சொல்யூஷனா இருக்கும்.
எப்படியோம்மா, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தைய பெத்து கொடுத்துரு. நான் உன்கிட்ட வேற எதுவும் கேட்கலம்மா.
கண்டிப்பா பண்றேம்மா.
ஆ, அம்மாவோட ஆபரேஷன் ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல?
ம், அதெல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குமா.
சூப்பர் பாரதி, நீ சந்தோஷமா இருக்கணும். என்னோட குழந்தை வாழப்போற வீடு எப்பவுமே வெளிச்சமா இருக்கணும்.
அரையும் குறையுமா இவங்க எல்லாரோட விஷயமும் எனக்கு தெரியுங்கிறதுனால தானே என்னை விலக்கி விலக்கி வைக்கிற. இரு, வேலுச்சாமி கிட்ட இருந்து முழு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உன்கிட்ட பேசிக்கிறேன்.
ஐயோ, மறுபடியும் அந்த பொண்ணு ஃபோன் பண்ணுறா. என்ன பண்ணலாம்? மாப்பிள்ளை தான் துணிஞ்சு பேச சொல்லியிருக்காரே, நாம் பேசுவோம், பார்த்துக்கலாம். ஹலோ, யாரு? என்ன வேணும்?
மிஸ்டர் வேலுச்சாமி, நான் தான் பேசுறேன். நல்லா இருக்கீங்களா?
நான் தான் பேசுகிறேன்னு மொட்டையாக சொன்னால் என்னம்மா அர்த்தம்? ஆமாம், உனக்குன்னு பேர் எதுவும் இல்லையா? பேரை சொல்லு, ஊரை சொல்லு, அப்போ தானே யாருன்னு தெரியும் எனக்கு.
மிஸ்டர் வேலுச்சாமி, என் குரல் தெரியல? இப்பதானே பேசுன. சென்னையில இருக்க உங்க பந்தத்தை பத்தி தெரியும்னு சொன்ன. பொன்னியையும் தெரியும், மலரையும் தெரியும், மாயாவையும் தெரியும்னு சொன்னனே.
சரி, தெரியும்னு சொன்னேன், அதுக்கு என்ன இப்போ? உலகத்தில் யாருக்கு யாரைத்தான் தெரியாது? உனக்கும் நூறு பேரை தெரியும், எனக்கும் நூறு பேரை தெரியும். ஆ, ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சமாவது தெரிஞ்சு தானே வச்சுருப்பாங்க, இதில் என்ன இருக்குது?
என்ன இப்ப இந்த ஆளு வேற மாதிரி பேசுறாரு, தினுசா பேசுறாரு. மிஸ்டர் வேலுச்சாமி, நான் சொன்னது உங்களுக்கும் மலருங்கிற மாயாவுக்கும் என்ன உறவுன்னு எனக்கு தெரியும்னு சொன்னேன்.
ஓ, எனக்கும் மாயாவுக்கும் என்ன உறவுன்னு தெரியுமா? என்ன உறவு? அதை நீயே சொல்லேன்.
நம்ம கரெக்டான நம்பருக்கு தான் போட்டோமா, இல்ல மாத்தி போட்டோமா?
ஹலோ, என்னம்மா சத்தத்தையே காணோம்? எவ்வளவு விஷயத்தை நீ தெரிஞ்சு வச்சிருக்க, இதை பத்தியும் சொன்னா நான் கேட்டுக்குவேன்ல. மாயாவுக்கும் எனக்கும் என்ன உறவு சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சில விஷயமெல்லாம் அடுத்தவங்க சொல்லி தான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. சொல்லுமா, மாயாவுக்கும் எனக்கு என்ன உறவு? பரவாயில்லையே, மாப்பிள்ளை சொன்னது சரியாக தான் வேலை செஞ்சிருக்கு.
என்ன இப்ப இந்த ஆளு வேற மாதிரி பேசுறாரு? அதுக்குள்ள என்ன நடந்திருக்கும்? மாயாவுக்கும் இவருக்கும் ஒண்ணுமே இல்லாத மாதிரி பேசுறாரு. ஒண்ணுமே இல்லாமையா மாயா கிட்ட அவ்வளோ கையெடுத்து கும்பிட்டு பேசினாரு? Something wrong. அது என்னன்னு சீக்கிரமா கண்டுபிடிக்கணும்.
என்னப்பா இது, என்னமோ வழிப்பறி கொள்ளக்காரங்க மாதிரி வண்டியை குறுக்க போட்டு மறிக்கிறீங்க. கையை காட்டியிருந்தா நானே நிறுத்த போகிறேன். நாம் என்ன புதுசாக பார்க்குறோம்?
புதுசா பாக்குறமா? பழைய பழக்கத்தெல்லாம். அதான் புதுசா செக்ரட்டரி ஆயிருக்காங்களே, அதான் உன் பொண்டாட்டி. அவங்க யோசிச்சு பார்க்கலையே.
என்ன மாதிரி பேச்செல்லாம் வேற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், கிளம்புங்க.
ஒரு நிமிஷம் நில்லுங்க ராஜாராம். அப்புறம் என்ன, எப்போ உங்ககிட்ட நான் பேசாம எப்ப விடிவு வரும்? இப்போ உங்ககிட்ட பேசுற பேச்சுல எங்களுக்கு விடிவு வரும்னு எதிர்பார்க்கறேன்.
அப்படியா? ம், சரி பேசுங்க கேட்போம்.
உங்களுக்கும் உங்க பொண்டாட்டிக்கு எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நக்கலா தெரியுதா?
விஷயத்தை சொல்லாம வெட்டியா பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அசோசியேஷன் செக்ரட்டரி ஆயிட்டா என்ன வேணாலும் பண்ணலாம் உன் பொண்டாட்டி.
ஏய், பேசுற பேச்சுல மரியாதை இருக்கணும், இல்லை தொலைச்சிருவேன்.
ராஜாராம், சும்மா போறதுக்கு ஒண்ணும் நாங்க இங்க வரல. அசோசியேஷன்ல பழைய கணக்கெல்லாம் நோண்டாம ஒழுங்கா புதுசா ஏதாவது நல்லது பண்ண சொல்லுங்க. ரெண்டு கோடி ஊழலு அப்படி இப்படின்னு சீனை போடாம உன் பொண்டாட்டிய ஒழுங்கா கேஸ வாபஸ் வாங்க சொல்லு.
இங்க பாருங்க, தப்பான விஷயத்த பொன்னி கையில் எடுக்க மாட்டா. நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னு முடிவாயிட்டா அதை குறுக்க பூந்து யார் தடுத்தாலும் விடமாட்டா.
ஓ அப்படியா? வெறும் பேச்சு உங்ககிட்ட எதுக்கு? புருஷன் சாக கிடக்குறான்னு பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா அவன் மனசு மாறாமலா போயிடும்.